அதனால தான் அவங்களால நிறைய கற்பனை பண்ண முடியும். நிறைய கவிதைகள், கட்டுரைகள் எழுதிய கவிஞர்கள் எல்லாம் கடகத்தில் பிறந்தவங்க. புஸ்தகங்கள் எழுதுவாங்க பாருங்க கற்பனை வளத்தோட, அவங்கெல்லாம் கடகத்தில் பிறந்தவங்க. நல்லா கற்பனை வரும். ஒரு ஆராய்ச்சி பண்றது, ஒரு விஷயத்தை மெருகூட்டி சொல்றது. எது இருந்து என்ன செய்ய, எதுல ஏமாறணும் எதுல ஏமாறக்கூடாதுன்னு தெரியலையே. நிறைய சொத்து சேர்க்கணும், இடம் சேர்க்கணும், நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கணும், தன் உறவுகள் தன் குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுல ரொம்ப விஷயங்களை உரியதுதான் இந்த கடகம். சரி, இந்த ஒரு சில பேருக்கு பதில் சொல்லுவோமே. கடகராசி புனர்பூச நட்சத்திரம், எப்போது திருமணம் நடக்கும் ஐயா? எந்த திசையிலிருந்து வரும்? கண்டிப்பா கடகத்துக்கு வடக்கு மேற்கு திசையிலிருந்து வரும். உங்களுக்கான திருமண வாழ்க்கை வருகின்ற மார்ச்சுக்கு மேல கண்டிப்பா திருமணம் நடக்கும். பார்த்துட்டே வாங்க. எனக்கு வெறும் பிரச்சனையாக வருது, வேணாம், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, வீட்டில் பணம் காசு தங்க மாட்டேங்குது, பிரச்சனையாவே இருக்கு, ஏதாவது இருந்தா சொல்லுங்கண்ணா. சூப்பர் நந்தினி, அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒன்று உடம்புக்கு சரியில்லாம போகுது, இல்லை பக்கத்தில் இருக்கிற பொம்பளை பக்கத்தில் ஆம்பளைலாம் என் மேலே சும்மா கூட எதையாவது சொல்லி நான் தான் சொன்னேன் நான் தான் சொன்னேன்னு சண்டைக்கு வரான். இப்போ அவங்க சொல்கிற விஷயம் அப்படி தானே இருக்குது. நான் பாட்டுக்கு இருந்தாலும் நான் தான் எதை பேசுனேன் நான் தான் எதை பேசணும்னு என் மேலேயே சண்டைக்கு வராங்க சுற்றி. நான் பாட்டுக்கு இருந்தாலும் அவங்க விடுறாங்க இல்லை, அவங்க பேசாமல் இருந்தாலும் ஏன் வாங்கி விடுதலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இல்லையா? அடிக்கடி உடம்புக்கு வேறு. ஆமாம்மா, ஒரு பிரச்சனையை நமக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கு, அடுத்தவங்களால டார்ச்சர் இருக்குது, மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா உடம்பு சரியில்லாமல் தானே போகும், உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் போகுதுல்ல. சரி, இதுக்கு மேலே வீட்லேயே காசு பணமும் தங்க மாட்டேங்குது. காசு இருந்தால் தானே வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இவ்வுலகம் இல்லை. அப்படியா? இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, மேலோகத்தை சொல்லியிருக்காங்க. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நிச்சயமா இங்கே காசு இல்லாமல் வாழ முடியாது. நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தால் தானே. காசே தான் கடவுளப்பா, அது கடவுளுக்கே தெரியுமப்பா. அந்த கடவுள் பகவானே பார்த்துட்டு இருக்கார் நம்மளை. லட்சுமி நரசிம்மரே பார்த்துட்டு இருக்கார், அவருக்கே தெரியும் இந்த பணம் தான் முக்கியம்னு. பணம் நமக்கு வரணும், நம்ம ஜெயிக்கணும், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு முடிவோடு இருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதை மறக்காமல் பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த டைமிங்கில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இறைவன்ட்ட கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? கவிதா நன்றி ஐயா.
எனக்கு இங்கிலீஷில் பதிவு பண்ணீங்கன்னா பொடி எழுத்தாக இருக்குது, ஆங்கிலத்தில் பதிவு பண்ணுறது எனக்கு புரியலை, தெரியல. தமிழில் அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக அழுத்தமாக தெரியுது, அதுக்காக சொல்கிறேன், தமிழில் பதிவு பண்ணுங்கள். காளிமுத்து என் பெயர், எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, எப்போ சரியாகும் சொல்லுங்க ஐயான்னு கேட்டிருக்கீங்க. காளிமுத்து ஐயா, இந்த கடன் என்பது நம்மோட பிறந்த விஷயமாகவே இருக்குது. இன்றல்ல நேற்றல்ல, பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நம்மளை போட்டு வாட்டி வளைக்குது. கடன் இல்லாமல் உலகத்தில் வாழ முடியல, கடன் நம்மளை விடவும் இல்லை. கடனை கட்டுறதுக்குரிய வாய்ப்புக்கு நமக்கு பண வருமானம் வரணும் இல்லை, கண்டிப்பாக வரும், பயப்படாதீங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகனுக்கு பால் பாக்கெட்டும் 2 கிலோ துவரம்பருப்பும் வாங்கி கொடுத்துட்டு முருகனுடைய சந்நிதியில் உட்கார்ந்து என் கடன் பிரச்சனை நான் விடுபடணும்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த கடன் தீரும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வந்து சேரும். வினோத் பாலு பாபு நரசிம்மனுடைய மந்திரத்தை போட்டிருக்காரு, சூப்பர், வாழ்த்துக்கள் ஐயா. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் ராஜ்குமார், எனக்கு எப்படி இருக்கையா அப்படின்னு கேட்டிருக்காரு. <laughs> என்ன செய்யறதுங்க, எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வர வேண்டியிருக்கு. காலத்தின் கட்டாயத்தால்.